தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த உலகம் முழுக்க நிறைய பெருமை. இப்போ ஏன்பா அந்த நவம்பர் மாதம் வந்துச்சு, இந்த atlas இருக்குல்ல, ஏதோ ஏலியன் ஷிப் ஒன்று பூமி நோக்கி வந்துட்டு இருக்கிறதா சொன்னாங்களே, அதோட நிலைமை என்னப்பா, நாசா எதனா சொன்னாங்களா அது இதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு சில பேர் ஒரு படி மேலே போயிட்டு, பார்த்தீர்களா ஏலியன்ஸ் ஃபுல்லாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு அந்த ஒரு ஆப்ஜெக்டே இல்லை, பட் அதை ஒரு ஷிப்பு மாதிரி மாற்றி நிறைய பேரும் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு கூடுதல் இணைப்பாக எலான் மஸ்க் இருக்கார்ல, அவர் பேரையும் சேர்த்துட்டு பார்த்தீங்களா எலான் மஸ்கே சொன்னார் அதே போல் நடந்துக்கிட்டு இருக்கு என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இருக்க உண்மைத்தன்மை என்ன? இப்போ அந்த atlas எங்கே இருக்கு? ஆய்வாளர்கள் இந்த atlas சார்ந்த மிக முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க, அது என்ன? இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Three I Atlas ஆக்சுவலாக இது நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியில இருந்து வர்ற ஒரு மிஸ்டீரியஸ் இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட்டுங்க. இது ஃபர்ஸ்ட் கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடி ரெண்டு வந்திருக்கு இது போல. அதில் ஒன்று ஒன் ஐ ஓமுவாமுவா, ரெண்டாவது டூ ஐ பாரிசவ். இது ரெண்டுத்தையும் தாண்டி இப்போ மூணாவதாக வந்திருக்கிறதா இந்த த்ரீ ஐ atlas. ஆக்சுவலாக நமக்கு தெரிஞ்ச இந்த மூணு, தெரியாமல் எவ்வளோ இது போல் ஆப்ஜெக்ட் நம்மளை கிராஸ் ஓவர் பண்ணி போயிருக்கோம். இது எல்லாத்துக்கும் இருக்க ஒரே ஒரு ஒற்றுமை, சூரிய குடும்பத்துக்கு, நம்ம சூரிய குடும்பம் இருக்குல்ல, அதுக்கு தொடர்பில்லாத ஆப்ஜெக்ட்ஸ் வெளியில இருந்து இந்த பக்கம் வந்திருக்கு. நிறைய பேரும் நம்பின விஷயம் என்ன தெரியுமா, இதோட பயண வேகம் இருக்குல்ல, அது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த atlas இருக்கு பாருங்க, அதை பற்றி தான் சொல்கிறேன். அதோட ஷேப் கிட்டத்தட்ட இப்படி தாங்க இருக்கும். அந்த அட்லஸோட ஷேப்பு இந்த எரிக்கற்கள்லாம் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், இந்த வால் நட்சத்திரங்களாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இந்த விண்கற்கள் இருக்குல்ல, இதுவாக இருக்கட்டும், அதுங்களோட மூமெண்ட்டுக்கும் இதோட மூமெண்ட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்திருக்கு. வேகமும் பயங்கரமாக மாறுபட்டிருக்கு. இதையெல்லாம் பார்த்தது ஆய்வாளர்கள், ஆஹா இது ஏதோ விண்கல் மாதிரிலாம் தெரியலையேப்பா, சம்திங் இது ஒரு ஏலியன் ஆப்ஜெக்ட் தான், ஏதோ ஒன்று நமக்கு இது வரைக்கும் தொடர்பில்லாத விஷயம் வானத்தில் நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்குன்ற மாதிரி நம்ப ஆரம்பிச்சாங்க. அதனால தான் நாசா வரைக்குமே ஆரம்பத்தில் குழம்புனாங்க, ஆமாம் இது கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நின்று நிதானமாக இதை ஃபுல்லாக மானிட்டர் பண்ண ஆரம்பித்தாங்க. கடைசியாக இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி தான் என்ன தெரியுமா பண்ணாங்க, ஏன்பா இது வந்து இந்த ஏலியன் ஷிப்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது, இது ஒரு காமெட் தான் அப்படின்ற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டாங்க ஆய்வாளர்கள்.
இதில் செவன்ட்டி பர்சன்ட் ஆய்வாளர்கள் காமெட்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னும் தேர்ட்டி பர்சன்ட் ஆய்வாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் நம்புங்க காமெட்னு, எங்களுக்கு இதோட பிஹேவியரை பார்த்தா சந்தேகமாக இருக்குது, நாங்கள் கடைசி வரைக்கும் நிற்போம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணி சொல்கிறோன்னு அவங்க என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டு தரப்புக்கும் நடுவில் தான் நாசா சிக்கிட்டு இருக்கு இப்போ. ஆக்சுவலாக நிறைய பேரும் அந்த காமெட் அப்படின்னாலும் மெட்ராய்ட் அப்படின்னாலும் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க. தமிழில் சொல்லணும்னா காமெட்னா வால் நட்சத்திரம், இந்த மீட்ராய்ட் அப்படின்னா விண்கல்னு சொல்லிடும். ஆக்சுவலாக இந்த காமெட் இருக்குது பார்த்தீங்களா, இது மிகப்பெரிய ஒரு ஐசி பாடிங்க. சூரியன் இருக்குல்ல, அதை ஆர்பிட் பண்ணும். இன்ஃபேக்ட் இதோட பேர்லேயே இருக்கு வால் நட்சத்திரம். ஒரு மாதிரி ஒரு பெரிய ஜொலிக்கிற மாதிரி ஆப்ஜெக்ட், அதுக்கு பின்னாடி ஒரு வால் மாதிரி ஷேப் இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ஷைனியா இது போல இருக்கிற தோற்றத்தை தான் நம்ம காமெட் வால் நட்சத்திரம்னு சொல்லுவோம். இந்த மீட்ராய்ட் இருக்குல்ல விண்கல், இதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைனாக கொடுக்கணும்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இது ஒரு சின்ன பாறை துண்டு மாதிரி இருக்குங்க. அப்படி இல்லைன்னா மெட்டல் ஃப்ரேக்மெண்ட் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி சொல்லலாம். இது ஸ்பேஸ்ல இருந்து பூமி மேலே அவ்வப்போது விழுந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த ஷூட்டிங் ஸ்டார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு மாதிரி பூமியை நெருங்க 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 ஒரு நட்சத்திரம் ஒட்டுமொத்த பொலிவையும் பூமியை ரொம்ப கிட்ட நெருங்கும் போது இழக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. மேலே பார்க்குறப்ப நல்லா ஜொலி ஜொலி போய் இருக்கிறது, பூமி கிட்ட வரும்போது அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறது. இது காரணம் வளிமண்டல அழுத்தம். அந்த கான்செப்டும் நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டுத்துக்கு வித்தியாசம் புரிஞ்சிருச்சா? இதில் atlas என்ன வகைப்படுத்திருக்காங்க? காமெட்னு சொல்லிட்டு, it means வால் நட்சத்திரம். இது எல்லாமே பேசிக், இதை பற்றி நான் சொன்னதெல்லாம். இதுக்கப்புறம் தான் அட்வான்ஸாக ட்ராவல் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நிறைய சயின்டிஸ்ட்லாம் என்ன தெரியுமா ஆழமாக நம்பினாங்க, இந்த வென்ஸ்டே வரட்டும்ப்பா, புதன்கிழமை அன்னைக்கு தான் இந்த atlas விஷயத்தில் ரொம்ப முக்கியமான நாள்னு கருதுனாங்க. அதாவது இந்த atlas இருக்குது பார்த்தீங்களா, இது சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப அருகாமையில் போகிற நாள் புதன்கிழமை. ப்ரோ புதன்கிழமை முடிஞ்சிச்சுன்னு கேட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு, அந்த புதனை பற்றா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த புதன் வரத்துக்கு முன்னாடி ஆய்வாளர்கள் நினச்சிருப்பாங்களே, அதை இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகும். ஸோ சூரியனுக்கு ரொம்ப க்ளோஸ் அப்ரோச்சாக அது இருக்கும். அந்த டைமில் சூரியனோட வெப்பம் இருக்குல்ல, இதை தாங்க முடியாமல் நிறைய ஆப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக செதறும். அது போல் இதுவும் செதறிச்சுன்னா ரைட்டுப்பா, இது ஒரு விண்கல் தான், அப்படி இல்லையா வால் நட்சத்திரம் தான்ற மாதிரி நீங்கள் என்ன தியரி வைக்கிறோன்னா நம்ம ஏற்றுப்போம் அப்படின்னு எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த குழப்பம் இன்னும் இருக்குல்ல, இது உண்மையிலேயே விண்கல் இல்லைன்னா வால் நட்சத்திரம் இது மட்டும் தானா இல்லை வேற எதனான்னு சொல்லிட்டு அந்த குழப்பத்தை தீர்க்கணும்னா புதன்கிழமை தான் அவங்க கொடுத்துட்டு டெட்லைனாக இருந்துச்சு. ஸோ புதன்கிழமை முடிஞ்சுதா? ஆய்வாளர்கள் என்ன தெரியுமா இப்போ ஆழமாக நம்பியிருக்காங்க, இந்த atlas பார்த்தீங்கன்னா சூரியனோட perihelion பகுதியை ரீச் பண்ணிடுச்சுன்னு சொல்கிறாங்க. பெரிஹீலியன்னா குழம்பிடாதீங்க மக்களே. இப்போது இதான் சூரியன் அப்படின்னா இதை ஒரு ஆப்ஜெக்ட் ஆர்பிட் பண்ணுதுன்னு வைங்க. இந்த சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க இடம் இருக்குல்ல அந்த ஆர்பிட்டில், இப்போ இந்த ஆர்பிட் எவ்வளோ தூரம் ஸ்ட்ரெச் ஆகுதுனாக்கா இது சூரியனுக்கு ரொம்ப அருகில் இருக்க பகுதி கிடையாது. இதே இந்த ஆர்பிட் பின்னாடி வரப்ப கொஞ்சம் ஷார்ட்டனாக போகுதுன்னா இங்கே தான் பெரிஹீலியம் இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோசஸ்ட்டாக அந்த பகுதி இருக்குல்ல, அதுதான் பெரிஹீலியன் போஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்த இந்த atlas ரீச் பண்ணிடுச்சு.
இது கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தாறு மில்லியன் மைல்ஸ் தொலைவில், எப்படி சூரியன்லேருந்து ஓகேவா, அதுவே க்ளோசஸ்ட் அப்ரோச்சு. அப்போ லாங்கஸ்ட்லாம் யோசிச்சு பாருங்க எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு, நூற்றி இருபத்தாறு மில்லியன் மைல்ஸ் தான். ஸோ இதோட ட்ரெஜெக்டரி பார்த்துருக்குல்ல, இந்த atlas பயணிக்கிற அந்த ரூட்டு, இதில் அதோட பாதி அச்சீவ் பண்ணிடுச்சுப்பா அப்படின்ட்டாங்க. ப்ரோ எல்லாம் ரைட்டு, நம்பினாங்க நம்பினாங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்களே, எதுக்கு இன்னும் சம்மந்தமான ஃபோட்டோஸ் வெளியே வரலன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் பெரிய ட்விஸ்ட்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதை பற்றி போக போக சொல்கிறேன். இப்போ சயின்டிஸ்ட்லாம் என்ன தெரியுமா டீப்பாக மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சரி ரைட்டு, அந்த பெரிஹீலியன் போஸ்ட் வரைக்கும் அந்த ஆப்ஜெக்ட் ரீச் ஆகிடுச்சா, ரைட்டு. இந்த atlas இதுக்கப்புறம் துண்டு துண்டாக செதறுது அப்படின்னா, உலகத்தில் பல ஆய்வாளர்கள் சொன்னாங்கல்ல ஒரு கன்க்ளூஷன், ஏன்ப்பா அது காமெட்பா, ஏன்ப்பா அது ஒரு மீட்ராய்ட்பா அப்படின்னு அந்த முடிவுக்கு வந்துடும். இன்கேஸ் அது சூரியனுக்கு ரொம்ப அருகில் போகாமல் பெரிஹீலியன் பாயிண்டோடு கொஞ்சம் நகர்ந்து எங்கன்னா போச்சு அப்படின்னா அந்த ஆப்ஜெக்டால் எந்த பக்கம் போகணுன்றதை முடிவு பண்ணுற திறன் இருக்குன்னு அர்த்தம். ஒன்று அது இயங்கணும், இல்லைன்னா உள்ளுக்குள்ளேருந்து இயக்கணும். அப்படி இருந்தால் அதை நம்ம காமெட்டாகவும் எடுத்துக்க முடியாது, மீட்ராய்டாகவும் எடுத்துக்க முடியாது. ஸோ அது கண்டிப்பாக ஒரு ஏலியன் ஷிப்பாக தான் இருக்கணுன்ற மாதிரி முடிவுக்கு வருவோன்னு ஆய்வாளர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அதோட பார்த்து சார்ந்து தான் எல்லாம் ரொம்ப தீவிரமாக மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலாக இந்த த்ரீ ஐ அட்லஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆசிட் டெஸ்ட்டுன்னு நிறைய புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களை சேர்ந்த ப்ரொஃபஸர்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாட்களாக ஒரு குழப்பம் இருந்துச்சுல, இது என்ன இழவடா அப்படின்ட்டு. ஏன்னா வேற்று கிரகவாசிகள் பூமி மேலே படையெடுப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறதும் பல தலை சிறந்த ஆய்வாளர்களும் சொல்ல ஆரம்பிச்சாங்கல்ல. அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு விடை கிடைக்கணும்னா இந்த ஆசிட் டெஸ்ட்டில் atlas பாஸ் பண்ணால் மட்டும் தான் தெரியும். துண்டு துண்டாக வெடிச்சு செதறுது அப்படின்னா பிரச்சனை இல்லை, நமக்கு பயம் இல்லை. அதை தாண்டி அதை ரூட்டை மாற்றுச்சு அப்போ தான் நம்ம எல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்கும். சரி ப்ரோ, இதுக்கு முன்னாடி பூமியிலேருந்து இதை பார்க்க முடிஞ்சதில்ல? ஆமாம் முடிஞ்சது மக்களே, ஓகேவா முடிஞ்சது. ஆனால் இப்போ எதுக்காக பார்க்க முடியல? ஏன்னா ஆய்வாளர்களும் ஸ்பெக்குலேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்களே, அழுத்தம் திருத்தமாக காட்சிகள் எடுத்து காண்பிக்க மாட்டாங்கன்னு ஒரு கேள்வி மனசில் வருதுல, அதுக்கான பதிலை சொல்லிடுறேன். என்ன ஆயிடுச்சு, கடந்த செப்டம்பர் மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து இந்த ஆப்ஜெக்டை நம்மளால் பார்க்க முடியலை, ஓகேவா. இதுக்கு காரணம் சூரியனுக்கு பின்னாடி இந்த ஆப்ஜெக்ட் போயிடுச்சுங்க. இந்த perihelion பாயிண்ட் சொன்ன பார்த்தீங்களா, அது சூரியனுக்கு பின்னாடி இருக்க பாயிண்ட்ல இது போயிருக்கு. ஸோ இதனால பூமியிலிருந்து நம்மளால அதை பார்க்க முடியாது. அவ்வளோயே இந்த ஆர்பிட் பண்ணிட்டு இருக்க டெலஸ்கோப் இருக்குல்ல, அதனால கூட நீங்கள் அந்த ஆப்ஜெக்டை பார்க்க முடியாது. சரி, இது எப்போ திரும்ப பார்க்க முடியும்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஆய்வாளர்கள் சொல்றது ஒன்று நவம்பர் மாதம் முழுக்கவே நம்ம பார்க்க முடியாது, டிசம்பர் ஆரம்ப கட்டத்தில் கூட நம்ம பார்க்க முடியாத சூழல் ஏற்படலாம். ஆனால் அதுக்கப்புறம் கண்டிப்பாக நாம் அதை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. ஏன்னா சூரியன்லேருந்து பின்பகுதியிலேருந்து எந்த அளவுக்கு அது விலகி வெளியே வந்துகிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம பார்க்க முடியும். ஸோ இதுக்கப்புறம் பூமியில் இருந்தபடியே நம்ம அதிகாலை நேரத்தில் வானத்தில் பார்க்குறப்ப ஒரு கிரகம் மாதிரி தென்படம் பார்த்தீங்களா, இந்த atlas பழைய மாதிரி அந்த காட்சி திரும்ப தெரியுன்றாங்க. ஸோ இந்த perihelion பாயிண்ட்ல என்னதான் நடந்திருக்கும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியாது மக்களே. அதான் அதில் இருக்க பெரிய ட்விஸ்ட்டு. ஏன்னா அங்கே போயிட்டு இது டைரக்ஷனை மாற்றுது, இல்லை அங்கேயே சுக்குநூறாக உடையுது அப்படின்னா நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நாம் என்ன முடிவுக்கு வர முடியும்? இப்போ புரியுதா எதுக்கு உலகளாவிய ஆய்வாளர்கள் இவ்வளோ குழப்பத்தில் இருக்காங்கன்னு? ஸோ இந்த இன்பிட்வீன் பீரியட் இருக்குல்ல, அதாவது இந்த டிசம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் இதுக்கெல்லாம் எந்த யூஸும் கிடையாதுங்க. அதாவது பூமியில் இருக்கிற டெலஸ்கோப்ஸ் இதை வச்சு நீங்கள் என்னதான் பண்ணி பார்த்தாலும் உங்களால் அந்த ஆப்ஜெக்டை பார்க்க முடியாது. நான் சொன்ன அந்த டைம் பீரியட் வரைக்கும் இந்த பிளானட் சார்ந்த ஆய்வில் ஈடுபட்டிருக்க டெலஸ்கோப்ஸ் இருக்குல்ல, ஆர்பிட் பண்ணிட்டு இருக்க டெலஸ்கோப்ஸ், அதனால எதுவும் பண்ண முடியாது, பார்க்க முடியாது. ஏன்னா சூரியனுக்கு பின்னாடி நடக்கிற ஒரு நிகழ்வை நீங்கள் இங்கிருந்தெல்லாம் பார்க்கணுன்னா வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் தாண்டி இந்த எல் டூ லாக்ரேஜ் பாயிண்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது சார்ந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சும் நம்மளால் எதுவும் பார்க்க முடியாது. இந்த எல் டூ பாயிண்ட்னா குழம்பிடாதீங்க. இது ஆக்சுவலாக சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில கிராவிடேஷனல் புல் இருக்குல்ல, அது பேலன்ஸ்டாக இருக்கிற பாயிண்ட்டை தான் எல் டூ லாக்ரேஞ்ச் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு கூட நாம் அந்த ஆப்ஜெக்டோட நகர்வுகளை பார்க்க முடியாது. இதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு நல்ல செய்தி மட்டும் என்ன தெரியுமா நாசா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது? ஏன்பா அந்த ஒரு ஆப்ஜெக்டால நம்ம பூமிக்கு அந்த ஆபத்தும் இல்லைப்பான்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து இம்பேக்ட்லாம் ஏற்படுத்தாதுன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக சொல்லியிருக்கு நாசா. ஆனால் நாசாவை நோக்கி பல கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நாசாவை நோக்கி எதுக்கு அப்புறம் எழுப்புறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் லிஸ்ட் அவுட் பண்ணுற அந்த கொஸ்டின்ஸை அப்புறம் உங்கள் மனசில் சில கேள்விகள் எழலாம். ஆமால நாசா நம்ம இதை பற்றி சந்தேகமே படாமல் விட்டோமே அப்படின்ட்டு. என்ன கேள்விகள்னா, நாசா இந்த த்ரீ ஐ அட்லஸை பற்றி ஆரம்பத்தில் நிறைய அப்டேட்ஸை கொடுத்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் போக போக அப்டேட்டை பெருசாக கொடுக்காம விட்டுச்சு. இது எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாவது, நாசா ஏதாவது முக்கியமான ரகசியங்களை உலக மக்கள் கிட்ட இருந்து மறைக்கதான் என்ன இந்த atlas பேஸ் பண்ணி அப்படின்ற கேள்வியை கேட்குறாங்க. மூணாவதா, அமெரிக்க அரசு ஷட்டவுன் ஆச்சுல, அதுக்கும் இந்த த்ரீ ஐ அட்லஸை பற்றி நாசா அப்டேட் கொடுக்காம இருந்ததுக்கும் எதனா கனெக்ட் இருக்கான்னு கேட்குறாங்க. அல்டிமேட்டாக கேட்குற கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாசாவோட இன்டர்னல் கம்யூனிகேஷன் இருக்குல்ல, இது ஃபுல்லாக பிரேக் டவுன் ஆயிருக்கு. அதுக்கு காரணம் யூஎஸ் கவர்மெண்ட் ஷட்டவுனாக இருக்கலாம். அப்படின்னா யாரு தான் இந்த டேட்டா ஃபுல்லாக எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணது உள்ள த்ரீ ஐ அட்லஸை பற்றி இந்த கேள்வியும் கேட்குறாங்க. இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே, நாசாவை கைகாமிச்சு சில கேள்விகள் கேட்குறாங்கல்ல, அது வேலிடாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இது மத்தியில் இந்த நிறைய சுவர் ஓவியங்கள்லாம் பார்த்துருப்பீங்களா, நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வரையப்பட்டது, அப்புறம் நூற்றாண்டுக்கு முன்னாடி தீட்டப்பட்ட சில ஓவியங்கள், இந்த பலகைகளை தீட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அது போல ஸ்ட்ரக்சர். இங்கெல்லாம் இருக்கிற நிறைய உருவங்களோடு இந்த அட்லஸை பல பேர் ஒப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க வரலாற்று அறிஞர்கள்லாம். அதில் ஒன்று தான் இதுங்க. கிட்டத்தட்ட atlas ஷேப் இருக்கா, இதுக்கு கீழே சில பேர் இருக்கா மாதிரி தெரியும் உங்களுக்கு, ஏதோ பழங்குடியினம் பூர்வகுடியினம் மாதிரி தான் உங்களுக்கு தோற்றம் தெரியும். இதை வச்சு பல பேர் என்ன சொல்கிறாங்க, பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்து அந்த ஒரு ஷிப்பு வலம் வந்துக்கிட்டு இருக்கு ஸ்பேஸில். இது ஒரு பயணம், பூமியை நோக்கின பயணம். ஸோ ஏன்ஷியன் ஸ்டோரி இருக்குல்ல, அது பூமியில் திரும்ப வைக்கிறதுக்காக தான் இந்த ஷிப்பு வந்துக்கிட்டு இருக்கிறதா நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நிறைய பழங்கால ஓவியங்கள் இருக்குல்ல, அதில் இருக்க சின்ன சின்ன ஆப்ஜெக்ட் ஷேப்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு அப்பயே யூஎஃப்ஓலாம் இருந்திருக்குப்பா அப்படின்னு ஆணித்தரமாக இப்போ இருக்க அடித்து பேசுகிற அறிஞர்கள் பல பேர் இருக்காங்க. அவங்க இந்த விஷயத்த ரொம்ப ஆழமாக நம்புகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஏதோ ஒரு பெரிய சொகுசு கப்பலில் நைட் பார்ட்டி நடக்கிற மாதிரி இருக்குல்ல, ஆக்சுவலாக இந்த காட்சி இருக்குல்ல, இதை எடுத்து போட்டு பார்த்தீங்களா நாசாவே கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு, அந்த அட்லஸில் கண்டிப்பாக ஒரு பெரிய சிவிலைசேஷன் இருக்குன்ற மாதிரி நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரோ, இதை நாசா சொல்லிச்சாங்க கேட்டிங்கன்னா சத்தியமாக சொல்லவே இல்லைங்க. அந்த காட்சி இருக்குல்ல, அதை பார்க்குறப்ப உங்களுக்கே ஆயிரத்தெட்டு கேள்விகள் வரும். நம்ம பூமியை ஸ்பேஸ்ல இருந்து பார்த்தா எப்படிங்க இருக்கும்? அது இன்னும் கொஞ்சம் பாதி தொலைவு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட அதுமாரி இந்த அட்லஸை தோசை திரி போடுற மாதிரி திரி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. ஏலியன் சிவிலைசேஷன் அங்கே இப்படி தான் இருக்கு, இது அப்படியே பூமியில வரப்போகுதுன்ற மாதிரி இன்னொரு கதை வேற. நாசாவே இன்னதை கன்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா இப்போ நைன்டி பர்சன்ட் நம்ப ஆரம்பிச்சிருக்கிறது கண்டிப்பாக இது ஏலியன்ஷிப்பாக இருக்காதுப்பான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பெருமூச்சு வந்துருச்சு. ஆனால் அதில் பத்து பர்சன்ட் பண்ணுற அட்டூழியம் இருக்கு, ரைட்டு. அதுவும் நிஜத்தில் ஒரு விஷயம் உண்மையாக நடக்கும்போது அது கற்பனையோடு சேர்த்து சொன்னால் அதுக்கு ஒரு நம்பகத்தன்மை பெருசாக மாதிரி நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்களே நியூஸை. அது போல் ஒன்று இப்போ போய்கிட்டு இருக்கு. என்னன்னா, இதை ஸ்க்ரீனில் தெரியுதா? இந்த காட்சி இப்போ நிஜத்தில் நடந்தது, வேற எங்கேயும் இல்லை, மாஸ்கோவில், ரஷ்யாவோட தலைநகர் மாஸ்கோவில். பச்சை நிறத்தில் ஒரு பந்து எரிஞ்சிட்டே வந்து விழுந்து அப்படிங்க இருக்கும் வானத்துல இருந்து. அது போல ஒரு எரிக்கல் வந்து விழுந்திருக்கு. இது வந்து விழுந்தது இரவு நேரம், ஆனால் அங்கே அவ்வளோ வெளிச்சத்தை ஏற்படுத்தி இருக்குங்க. இதை பார்த்துட்டு பல பேர் என்ன நினச்சிட்டாங்க, ஓ உலகம் முழுக்க atlas எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், கண்டிப்பாக இது அட்லஸாக தான் இருக்கும், இதுதான் ரஷ்யா மலர்ந்து விழுந்திருக்குன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஃபேக்ட் என்னன்னா, atlas வேற, அது எங்கேயோ இருக்கு சூரியனுக்கு பின்னாடி. இது எரிக்கல் எப்போ வந்து விழ போறீங்க பூமி மேலே, அப்பேற்பட்ட நிகழ்வுகளில் ஒன்று. ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பேசிட்டாங்க. தெளிவாக இருக்கு மக்களே, atlas வேற, இந்த நிகழ்வு வேற.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஆராய்ந்து கிடைக்கிற அறிவு இருக்குல்ல, இதுதான் ஆழமானது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட தேடல் இருக்குல்ல, இதை விரிவாக்குங்க. அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு பல உண்மைகள் தெரிய வரும். அதை விட்டு நுனிப்புள்ள மேய ஆரம்பித்தோம், பத்து பர்சன்ட் உண்மை கூட சரிவர தெரிய வராது. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.